விட்டாங்க.
திருச்சி திருச்சி, மதுரை, வேலூரு, தஞ்சாவூரு ஏகப்பட்ட ஊரு ப்ரமோஷன் அடிச்சு நொறுக்கிருந்தாங்க.
அதுதான் ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்தேன். ஆனா கடைசியில என்ன ஆச்சுன்னு தெரியல.
கோட்டு படத்துக்கு பாப்போம் எப்படி ப்ரொமோஷன் ஆரம்பிக்கிறாங்க.
கோட் படத்து மேல ஒரு ப்ரமோஷன்ல நம்பிக்கை இல்ல ப்ரோ. எனக்கு வந்து சினிமா பையன் அவரு வந்து சுத்தமா நம்பிக்கை இல்ல.
ஆடியோ லான்ச்சே நடக்காதாம்ல?
பார்க்கலாம். இல்ல நடக்குதுன்னு சொன்னாங்க. இந்த மேபி
இல்ல இப்ப என்ன நியூஸ், இப்ப நியூஸ் என்ன வந்திருக்குன்னா, ஆடியோ லான்ச்சுக்கு வந்துட்டு பர்மிஷன் நமக்கு எப்படி கொடுக்க போறது இல்ல, எதுக்கு தேவையில்ல அப்படின்னு கான்ட்ரவர்சி போய்கிட்டு இருக்கு.
அப்படியா?
இந்த புஸ்ஸி ஆனந்த் இருக்காப்புல,
ஆமாமா.
அது வந்துட்டு எப்படி நமக்கு பர்மிஷன் கொடுக்க போறது இல்ல, எதுக்கு ஏன் அப்படின்ட்டு.
சரி பார்ப்போம் பார்ப்போம். வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
நல்லா ப்ரொமோஷன் பண்ணி சொன்ன டேட்ல.
இல்ல இல்ல பரவாயில்ல. கான்ட்ரவர்சி கான்ட்ரவர்சியா போனாலும் நம்மளுக்கு நல்லதுதான். அதே நமக்கு ஒரு ப்ரொமோஷன்.
இப்ப அதுவும் நம்ம விஜய் இல்ல இப்போதைக்கு, நம்ம கட்சி தலைவர் இருக்கான்.
எனக்கு துப்பாக்கி துப்பாக்கியில ப்ரொமோஷன் பண்ணாங்க பாத்தீங்களா? அத மாதிரி போய் பண்ணா நல்லா இருக்கும். பட் விஜய் போவாரான்னு தெரியல.
விஜய் திருச்சி வராப்லையா ப்ரோ? நான் திருச்சி தான்.
ஓ! என்னய்யா டீ சாப்பிடுற நேரத்துல டாபிக்க மாத்திட்டீங்க. விஜய் என்ன எங்க வராரு? திருச்சி வராரா? ம்.
இல்ல மாநாடு இருக்குன்னு சொன்னாங்க, திருச்சியோ மதுரையோ.
மாநாடு விடுயா, அது வேற சில பேசிப்போம்.
ஆஹ் நான் திருச்சி.
சரி அத விடு. இப்ப ஆயிரம் கோடி விட்டுறியா? தமிழ்நாட்டு இப்ப தமிழ்ல வந்து அடுத்து பெரிய இருநூறு கோடி, முந்நூறு கோடி அந்த படம் அடிக்கும். இப்ப ரிலீஸ் ஆகிற படத்துல சொல்லு பார்க்கலாம். இப்ப விஜய்லாம் வந்து அரசியல் நீ சொல்றீங்க மாநாடு, அரசியல்லாம் போயிட்டாருன்னா யார் குடுப்பா?
இருநூறு கோடி. ஆஹ்
கமல், ரஜினிக்கு அப்புறம் வேற யாரு?
யார் கொடுப்பானா? கமல், ரஜினி, அப்புறம் வந்துட்டு
எனக்கு தெரிஞ்சு சிவகார்த்திகேயன் குடுப்பான். சான்ஸ் இருக்கு. அவன் தான் கரெக்ட்டா பண்றான் கன்சிஸ்டன்ட்டா.
சிவகார்த்திகேயன். ஆமா, இப்ப இது ரஜினி கமலுக்கு அடுத்து சிவகார்த்திகேயன் நான் சொல்லுவேன். மூணாவதா வந்துட்டு நான் இவன் யாரு எனக்கு கை இது அடுத்து கார்த்தி மேல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
யாரு? ஜப்பானா?
ஆஹ் கார்த்தி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா லைன் அப் நல்லாவே இருக்கு படம். இப்ப வர்றது போனா இருநூறு கோடி கூட.
என்ன அ என்ன லைனப்பு?
கைதி டூ வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். கைதி டூக்கு அப்புறம் நம்ம
கைதி டூ ஓகே. கைதி டூ சான்ஸ் இருக்கு. கரெக்ட். கைதி டூ. ம்.
அதுக்கப்புறம் வந்துட்டு தீரன் அதிகாரம் டூ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
தீரன் அதிகாரம் டூ. ஆனா இப்ப டூனாலே சொதப்பிடுறாங்களே! அதுக்கு என்ன சொல்ற?
இல்ல இல்ல எனக்கு நம்பிக்கை இருக்கு ஹெச் வினோத் மேல.
இல்ல ஆனந்த் ப்ரோ,
ஓகே, ஓகே. ஹெச் வினோத் மேல நம்பிக்கை இருக்கு உனக்கு.
தீரன்
இல்ல ஆனந்த் ப்ரோ, இந்த இயந்திரன் தசாவதாரம் இதெல்லாமே வந்து இப்போ வந்து இருந்துச்சுன்னா ஆயிரம் கோடி கன்ஃபார்மா வந்திருக்கும் ப்ரோ. நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி?
ம். ஆமா, கண்டிப்பா வந்திருக்கும். எந்திரன். ஆனா அதுமாரி ப்ரமோஷன் பண்ணியிருக்கணும். பட் அதான் சொன்னேன்ல டூ பாயிண்ட் ஜீரோ பண்ண மாரி எந்த
இல்ல அந்த டைம்லயே இல்ல இல்ல ப்ரோ, அந்த டைம்லயே நல்ல ப்ரமோஷன் தான் பண்ணானுங்க சன் பிக்சர்ஸ். இல்லையா? இவர் தசாவதாரமுக்கும் வந்து நல்லா தான் ப்ரமோஷன் பண்ணாருன்னு நினைக்கிறேன் அந்த டைம்ல.
ம். அதான். ம். தசா நல்லா ஹிட் ஆச்சு அந்த டைம்ல கமல் கமலுக்கு.
இல்ல தசாவதாரம். ஆமா, இப்போ வந்துருந்துச்சுன்னா கண்டிப்பா ஒரு ஆயிரம் கோடினாச்சும் வந்திருக்கும் அவர் பர்ஃபார்மன்ஸ்க்கும் அது பத்து கெட்டப்புக்கும். என்ன நினைக்கிறீங்க?
ஆமாமா. வந்திருக்கும், வந்திருக்கும், வந்திருக்கும். கண்டிப்பா வந்திருக்கும். விஷ் விஸ்வரூபம் நல்லா முடிச்சு ஹிந்தில.
ம்.
விஸ்வரூபம் நல்லா பண்ணுச்சு ஹிந்தில.
ஆமா, விஸ்வரூபமும் நல்லா தான் போச்சு அவருக்கு. அதுவும் இந்த டைமுக்கு வந்திருந்துச்சுன்னா அவருக்கு வந்து ஒரு நல்ல இது வந்திருக்கும். ஆயிரம் கோடி.
இப்ப ஆயிரம் கோடி விட்டுரு இப்போ.
மெர்சல் மெரசல் மெரசல் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருந்திருக்குமா? இப்போ வந்திருந்தா எட்நூறு வந்திருக்குமா?
மெர்சல் அந்த அளவுக்கு வராதுன்னு நினைக்கிறேன். அது மாஸ் படம். அது அந்த அளவுக்கு வந்திருக்காது. ஆனா மாஸ்டர் பிடிச்சிருந்துச்சு எல்லாருக்கும்.
பட் ஜவானுக்கு அப்புறம் வந்திருந்தா வந்திருக்கும் ப்ரோ.
மாஸ்டர் பிடிச்சிருந்துச்சு எல்லாருக்கும். மாஸ்டரே சான்ஸ் இருக்கியா? மாஸ்டர் வந்து ஹிந்தில வந்து நல்லா பார்த்திருப்பாங்க. நல்லா பார்த்தாங்க எல்லாரும். மாஸ்டர் நல்லா இருந்திருக்கும்.
இல்ல ப்ரோ, மெர்சல் வந்து ஒரு ஃபுல்லா வந்து ஒரு இதுதானே ப்ரோ, காம்பினேஷன் தானே நல்லா இருந்தது இல்லையா?
லியோ அது பார்க்க மாட்டாய்ங்க.
அந்த டைம்லயே வந்து ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கு பிளஸ் வந்து அந்த அட்லியோட பிரம்மாண்டம்.
இல்ல, இல்ல. ஆஹா. அதான் சொல்றேன். அதான் சொல்றேன். அத பார்க்க மாட்டாய்ங்க அவனுங்க. அவனுங்க இப்ப தான் புதுசா அந்த மாரி பார்க்க ஆரம்பிக்கிறேன்னு தெரியுங்க. அவனுக்கு என்ன பண்ணிக்கிறான் மாஸ்டர் மாஸ்டர் பார்த்தீன்னா
ப்ரோ எனக்கு மெர்சல் மெர்சல்ல மெர்சல்ல எனக்கு ஒரு சம்பவம் ஆகி போச்சு ப்ரோ. ஏன் கேக்குறீங்க? டிக்கெட் எடுக்கல எப்பா சரியான கூட்டம் ப்ரோ.
ம். சொல்லு, சொல்லு.
அப்ப நான் டென்த் படிச்சுக்கிட்டு இருந்தேன்.
யோவ்! நான்லாம் இரு, இரு, இரு. நான் புதிய இதய படத்துக்கு உதயம் தியேட்டர்ல போலீஸ்கிட்ட அடி வாங்கியிருக்கேன். அ என்ன விட நீ அடி வாங்கிட்டியா? அ அந்த அதுவும் அந்த படத்துக்கு. <laughs> ஓகேவா? நீ என்ன பண்ண? மெர்சல் படத்துல என்னாச்சு?
அட ஏன் கேக்குறீங்க? டிக்கெட் எடுக்கவே விட மாட்டேன்ட்டாங்க. புடிச்சு எத்தி விட்டு விளாடுறாங்க எப்பா. சரியான அப்ப படம் போய் பார்த்தோம் உக்கா மக்கா வேற லெவல்ல இருந்துச்சு.
ம்.
நீங்க சொல்லுங்க ப்ரோ, டிக்கெட் எடுக்க போனாலும் எப்படி எந்தெந்த படம் க- இதாச்சு? விஜய் படம் சொல்றேன் பொதுவா.
நீ திருப்பி டாபிக்க மாத்துற நீ. அதான் இன்னொரு டாபிக்.
ஆயிரம் கோடி தான் ப்ரோ, பேசலாம் ப்ரோ, பேசுங்க.
ஏ ப்ரோ, துப்பாக்கி துப்பாக்கி எடுத்திருக்குமா?
நான் சொல்றது வந்து மாஸ்டர் இல்ல, இல்ல. ம். சொல்லு. ஆ இப்ப சொன்னீங்க அதுதான். அதான் துப்பாக்கி இதாச்சே ஹிந்தில இது பண்ணானே. அக்ஷய்குமார் பண்ணானா? யாரோ பண்ணாங்கன்னு நெனைக்கிறேன்.
இல்ல,
சோல்ஜரா?
ஆ பண்ணாங்க ப்ரோ ஹிந்தி.
அதுக்கப்புறமா தான் ப்ரோ பண்ணாரு. ஆமா, அதுக்கப்புறமா பண்ணாரு.
இல்ல, இல்ல. அதுக்கப்புறம் பண்ணாருன்னா, அதுக்கு சொல்ல நானு.
அது அங்க ஓடல.
ஹிந்தில ஏ ஏத்துக்கூடிய படம்னு சொல்ல வரேன் அத. அதனால தான் பண்றாய்ங்க. மெர்சல் யாரும் பண்ணல பாரு ஹிந்தில. ஏன்னா துப்பாக்கி, அ மாஸ்டர் இந்த படம்லாம் பார்ப்பாய்ங்க அவனுங்க. அவனுக்கு வந்து கொஞ்சம் இதாவும் இருக்கணும், கிளாஸாவும் இருக்கணும், கொஞ்சம் மாஸாவும் இருக்கணும். மாஸ்டர் பார்த்தீன்னா, ஒரு மாரி கிளாஸாவும் இருக்கும், மாஸாவும் இருக்கும். மெர்சல்லாம் பக்கா சவுத் படம். அது வந்து நம் எனக்கெல்லாம் பிடிக்கும். பட் ஆனா
மாஸ்டர் செம்ம கிளாஸ்.
ஆ மாஸ்டர் தான் பார்ப்பாய்ங்க அவனுங்கலாம். அவனுங்களுக்கு மெர்சல் படம்லாம் பிடிக்காது. அது வந்து ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு தான். இப்ப எனக்கு மாஸ்டர் மாஸ்டர் மெர்சல் தான் பிடிக்கும் வச்சுக்கயேன். அது ஒரு விஷயம். அந்த மாரி. அவனுங்களுக்கு மாஸ்டர் அதான் சொன்னேன்ல, மாஸ்டர் மாரி படம்னா கன்ஃபார்மா ஹிந்தில நல்லா ஓடிருக்கும்.
நான் மாஸ்டர்லாம் டெய்லி ஸ்டோரி தான் ப்ரோ எப்பவுமே ஒரு நாளைக்கு.
லியோவே நல்லா ஓடிருக்குய்யா. லியோ சரியா ப்ரமோட் பண்ணலையே அவனுங்க.
ஆமா ஆமா, அதான் ப்ரொமோட் நல்லா பண்ணல.
ம்.
இல்ல, மங்காத்தா இந்த டைம்ல ரிலீஸ் பண்ணியிருந்தா எப்படி ப்ரோ? ஒரு ஐநூறு வச்சிருக்குமா?
மங்காத்தா நல்லா ப்ரமோட் பண்ணோம். ஆனா ஒண்ணு அஜித் கொஞ்சம் மார்க்கெட் கம்மி தான் ஹிந்தில. பட் இன்னும் அவர் இது ப்ரமோஷன் வரமாட்டாரு. அந்த மாதிரி. ஆனா படம் படம் ரீதியா பார்த்தோன்னா ஹிந்தியோட இப்போ அனிமல்லாம் பாக்க பாக்குறாங்க. மங்காத்தா கிட்டத்தட்ட அனிமல் மாதிரி தானே. டீ டீசென்ட்டான அனிமல் படம். ஓகேவா? இதுல ரொம்ப ஓவரா எல்லை மீறி இருக்கும். மங்காத்தால கரெக்டா இருக்கும். கரெக்டா டீசெண்டாவும் இருக்கும். ரொம்ப ஓவரா போகாது. அதே சமயத்துல அந்த மாதிரி தான் கேரக்டர். புரியுதுங்களா? ஆக்சுவலா அனிமல் படம்லாம் வந்து மங்காத்தா படத்தை பார்த்து அந்த மாதிரி படத்தை பார்த்து வந்த இன்ஸ்பிரேஷன் தான் அனிமல். ஸோ கண்டிப்பா மங்காத்தெல்லாம் அது நல்லா பண்ணியிருக்கும்.
இது அயன் ப்ரோ, அயன் எப்படின்னு இருக்கும் இப்போ இந்த இதுக்கு வந்துருந்தது.
அயன் மாசு வேற லெவல்ல போடும் நமக்கு.
அயனும் நல்லா பண்ணியிருக்கும். இதெல்லாம் வந்து அதான் சொல்றேன்ல, கண்டென்ட் சொல்லிட்டே போலாம். Tamil cinema ல நிறைய கண்டென்ட் இருக்கு. இவனுங்க ப்ரமோஷன் வர்த்த வர்த்தக ரீதியா பண்றது இது இவன் சுத்தமா தெரியல இவனுங்களுக்கு. அவ்வளவுதான் மேட்ரு. நீ வந்து ஹிந்திலாம் போக தேவையில்ல, ஆயிரம் கோடிலாம் விட்டுரு. இப்போ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் க்ரோர் கொடுத்த ஹீரோஸ் யாரு? எத்தனை பேர் இருக்காங்க இங்க தமிழ்நாட்டுல? இப்ப சொல்லு, அதை சொல்லு நீ.
ஆ, அதான் டாப் ஃபைவ்ல இருக்கிறவங்க கொடுத்துருக்காங்க ப்ரோ.
ம், யாரா கொடுத்துருக்காங்க பேர் சொல்லு.
டாப் த்ரீல இருக்கிறவங்க அஜித், அஜித், விஜய், சரிங்க, ரஜினிகாந்த், கமல்.
அஜித் ஓகே. அஜித்தோடு, விஜயோடு, ரஜினியோடு, கமலோடு, அடுத்து அடுத்து யாரு? சூர்யா கொடுத்துருக்காரா மூணு முந்நூறு கோடி இது வரைக்கும்? எனக்கு தெரியல கேட்கறேன்.
முந்நூறு கோடி சூர்யாலாம் வாய்ப்பே இல்லை.
இல்ல இல்ல நினைக்கிறேன்.
முந்நூறு கோடிலாம் இல்ல.
இல்ல ப்ரோ, இல்ல இல்ல.
அதுதான் மேட்ரு. விக்ரம் கொடுத்துருக்காரா?
சிவகார்த்திகேயன் கொடுத்திருக்காரா?
சூர்யா கடைசி பத்து வருஷத்துல தேட்டரி கடைசி பத்து வருஷத்துல தேட்டர்கள் கிட்டே கொடுக்கல.
ஐயா சாமி சாமி ஆரம்பிச்சு விட்டுருங்க, விட்டுருங்க ப்ரோ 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 கனி ப்ரோ
அவர் எப்படி முந்நூறு கோடி கொடுக்கறது?
சொல்.
விட்டுருங்க ப்ரோ, வேணாம் ப்ரோ.
ஏன் விடணும்? யோ யூரியா, ஏன் விடணும்? சொல்லியா? கரெக்டா சொல்றான் அவன். நீ சொல்லியா? இரு. ஆமா.
இல்ல ப்ரோ, அது
ஏய், தியேட்ரிக்கல் ஹிட்ஸ் இல்லையா? தியேட்டருக்கே வரல.
சூரரை போட்டு ரீமேக் பண்ணி ஹிந்தியில போட்டிருக்கானுங்க, ஓடவே இல்லை.
ஏன் சூரரை போட்டு வந்திருந்தா முந்நூறு கோடி வந்திருக்கும்.
அது தியேட்டர்ல வந்திருந்தா அதுவே பிளாப் தான் ஆயிருக்கும். அதுதான் ஹிந்தியில ஆடியன்ஸ் சொல்லிட்டாங்க அந்த படத்தை. அது இங்க வந்திருந்தாலும் ஓடி இருக்காது உண்மையா.
ப்ரோ அங்க அக்ஷய்குமார் நடிச்சிருக்காரு ப்ரோ, புரியுதுங்களா? அக்ஷய்குமார் வந்து அவர் இப்ப அவங்க படமே ஓடுறது இல்ல.
இல்ல இல்ல, நீங்க மாஸ்டர் மாஸ்டர் நீங்க வேணா இங்க பாருங்க மாஸ்டர், இல்ல மாஸ்டர் ஜெய் பீமை கூட நான் ஒத்துப்பேன், தியேட்டர்ல வந்திருந்தா ஓரளவுக்கு ஓடி இருக்கும். ஆனா சூரரை போட்டு கண்டிப்பா ஓடி இருக்காது. ஏன் தெரியுமா? அதெல்லாம் ஒரு ஒரு ஸ்லோ ரொம்ப டிராமாவா இருக்கும். அதெல்லாம் அந்த ஆடியன்ஸ் ரிஜெக்ட் பண்ணிருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு.
சரிங்க ப்ரோ, சரிங்க ப்ரோ. இப்போ அந்த படம் வந்து சூரிய போற்று அந்த டைம்ல வரும்போது எல்லாருமே வந்து பாராட்டினாங்க, இந்த படம் தியேட்டர்ல வந்திருந்தா பயங்கரமா ஓடி இருக்கும், பயங்கரமா இருந்திருக்கும் சொல்லியிருந்தாங்கல்ல, சொல்லி இருந்தாங்களா இல்லையா?
ஆமா ஆமா, அப்படிதான் சொல்லுவாங்க. அ- அ- சரி, அதே படத்தை இல்ல இல்ல, அதே படத்தை தானே இப்ப ஹிந்தில, அதே படத்தை தானே ஹிந்தில எடுத்து வச்சிருக்கானுங்க, ஏன் ஓட மாட்டுது?
ப்ரோ அது வேற ப்ரோ, புரியுதுங்களா? இப்போ அக்ஷய்குமாருங்கிறது இப்போ மார்க்கெட் அவ்வளவா இல்ல அவருக்கு, அவருக்கு தொடர்ந்து பிளாப் படம் தான், புரியுதுங்களா?
சூர்யாவும் அதே மாதிரிதான் ப்ரோ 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 சூர்யாவும் அதே தான் ப்ரோ. அக்ஷய் அக்ஷய்குமார் பா அக்ஷய்குமார் தான் ப்ரோ சூர்யா, நம்ம ஊர் சூர்யா. என்ன ப்ரோ பேசுறீங்க?
இல்ல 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 ப்ரோ, இல்ல
யோ, அக்ஷய்குமார் இதை
சூர்யாவும்
ப்ரோ.
விட பெட்டர்யா அவன்.
அக்ஷய்குமாரும் ஒண்ணுதான் ப்ரோ.
கமர்ஷியல் அவன். விஷால் மாதிரி வச்சுக்கோ. அக்ஷய்குமார் நல்லா ஹிட் கொடுப்பான் தொடர்ந்து. கமர்ஷியல் எல்லாமே பண்ணுவான் அவன். சூர்யா அந்த மாதிரி கொடுத்தது இல்லையே. ஆக்சுவலா ஷாருக் கான், சல்மான் கானோட அதிகமா கமர்ஷியல் ஹிட் கொடுத்தது வந்து அக்ஷய்குமார் தான். அது நிறைய பேருக்கு தெரியாது. அந்த மாதிரி அக்ஷய் வந்து தொடர்ந்து படம் கொடுத்துட்டே இருப்பான்.
ஏன் இப்ப மகான் படம் ஓடிடில வந்திருந்தா எவ்வளவு வந்திருக்கும்?
அதனால ரீமேக்லாம் பண்றான்.
தேட்டர்ல தேட்டர்ல வந்திருந்தா விஜய் பாத்துட்டு சொன்னாப்புல செவன் ஸ்கிரீன் ஸ்டுடியோ லலித்குமார்ட்ட.
மகானா மகான்னா நார்மலா ஹிட்டா இருக்கு அவ்வளவுதான்.
ஏன்
அதுனா பெரிய நான் நம்ம பேசுறது வந்து இருநூறு கோடி முந்நூறு கோடி அதெல்லாம் பண்ணிருக்காரு. நல்ல படங்கள் வேற.
நான் சொல்றேன், இது விக்ரமுக்கு விக்ரமுக்கு இது ஆரம்பமா இருக்கும்னு நான் சொல்றேன். நல்லா இருக்கும் அந்த படம். நூறு கோடி.
மகானா டவுட் தான்.
சரி கனிங் ப்ரோ, நீங்க ஆகஸ்ட் பிப்டீன்ல வர படத்துக்கு எது வெயிட்டிங்ல இருக்கீங்க?
என்னென்ன படம்லாம் வருது?
தங்கலான் வெயிட்டிங்.
ஆ, தங்கலானு.
ப்ரோ டாபிக் டாபிக் மாறி போகுது. ஆயிரம் கோடி பண்ற படம் ஃபியூச்சர்ல யாரு அதானே கேட்டுட்டு இருக்கீங்க.
டேய் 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 அதெல்லாம் தான் இவனுங்க டாபிக் மாத்திட்டே இருப்பாங்க. ஆகஸ்ட் பிப்டீன் வர படம் ஆயிரம் கோடி அடிக்குமா அப்படி வேணா சொல்லு. தங்கலான் அடிக்குமா?
இல்ல ப்ரோ, ஆயிரம் கோடி நம்மளுக்கு கனவா தான் ப்ரோ இருக்கும். இன்னும் எனக்கு தெரிஞ்சு அதுக்கான வாய்ப்புகளே இல்லைன்னு தான் தோணுது.
அதுக்கான ரீசன் என்ன சொல்லு கனி.
இல்ல பாசிபிள் இருக்கு, பாசிபிள் இருக்கு
அதுக்கான ரீசன்ஸ் வந்து பவர்ஃபுல் ஹீரோஸ்.
ப்ரோ. நம்ம கிட்ட ஹிந்தி மார்க்கெட் இல்ல ப்ரோ.
இருங்க இருங்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். அப்படி இல்ல இல்ல பவர்ஃபுல் ஹீரோஸே நம்மள்ட்ட ரொம்ப கம்மியாயிட்டாங்க ப்ரோ. இப்போ விஜய் வேற அரசியலுக்கு போயிடுறாரு. இப்போ நம்மள்ட்ட இப்போ தெலுங்கு சினிமால இருக்கிற அந்த பவர்ஃபுல் ஹீரோஸ் இருக்காங்கல்ல, ஓ, அ, பிரபாஸ், அல்லு அர்ஜுன், அங்கிட்டு இன்னும் நிறைய பேர்.
உருவாக்கணும்யா. அவன் உருவாக்க பிரபாஸ் எங்க பண்ண உருவாக்கணும்யா.
ஆஹ் அதுதான். ஆஹ் அந்த மாதிரி நம்மள்ட்ட பெரிய பெரிய ஹீரோஸ் இல்லைன்னு தோணுது எனக்கு.
அப்ப கங்கோலாம் தொடாதுன்றியா?
ப்ரோ. இருக்காங்க ப்ரோ.
அதுவும் இல்லாம அங்க இருக்க டைரக்டரே பெரிய பெரிய மார்க்கெட் வச்சிருக்காங்க ப்ரோ, ராஜமௌலி அந்த மாதிரிலாம்.
இப்போ இப்போ நீங்க வந்துட்டு நீங்க எடுக்கிற கண்டென்ட் பொறுத்து தான் ப்ரோ இருக்கு. இப்போ நீங்க வந்து இதுவே
இன்னும் இன்னொன்னு இன்னொன்னு என்ன தெரியுமா, ஈகோ ஈகோ விட்டுட்டு ஒன்னா நடிக்கணும். எல்லாரும் வந்து ஒரு கொலாபரேட் பண்ணி
கரெக்ட் கரெக்ட்.
அதேதான்
சங்கி சங்கி சங்கீத்தனம் பண்ணோம்,
நடிக்கணும்.
இப்ப சொன்னீங்களா அதேதான்.
சங்கீத்தனம் பண்ணோம், சங்கீத்தனம் பண்ணோம் ப்ரோ.
ப்ரோ சங்கீதனா அதெல்லாம் இல்ல, அது சும்மா சொல்றது.
தெரியும் எனக்கு கோவம் வரும் தெரியும் உனக்கு. சங்கி சொன்ன கோவம் வந்துரும் உனக்கு.
ஆக்சுவலி நம்ம நம்ம இல்ல இல்ல நம்ம கோலிவுட்ல ஆயிரம் கோடி கான ஒர்த்தான ஹீரோவும் இல்ல.
அவனுக்கு இப்ப கோவம் வரலன்னா நீ க- அமைதியா இருக்கணும். அவனுக்கு கோவம் வந்தே ஆகணும்.
ஏய், இரு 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 ஆயிரம் இது ஆயிரம் கோடி ஒர்த்தான ஹீரோவும் இல்ல, டைரக்டரும் இல்ல, ப்ரொடக்ஷன் ஹவுஸும் இல்ல அந்த அளவுக்கு.
டேய், நீ பேசுறீ.
இதுதான் உண்மை.
யோ, இல்ல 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 நீ ப்ரொடக்ஷன் சொல்லு, டேரக்டர்னு சொல்லாத. நம்மளுக்கு டேரக்டர்யா என்ன டேலண்ட்.
இல்ல டைரக்டர் இல்ல. இப்போ சங்கருக்கு தான் அந்த பொட்டன்ஷியல் இருந்துச்சு. நீ லோக்கி என்னதான் கொண்டாடினாலும் அந்த லோக்கிக்கு அந்த பொட்டன்ஷியல் இல்ல.
இல்ல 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 நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்ப அட்லி இங்க இருக்கான், அட்லி இங்க தான் இருந்தான். அங்க ஜப்பான் எப்படி எவ்வளவு எவ்வளவு பண்ணுச்சு? அதே டேரக்டர் தானே?
ஏ, ஆ யார வச்சு பண்ணா?
ஆயிரத்தி
அதே டேரக்டர் தான். ஆ, அதான்
யார
ஆயிரத்தி நூத்தி ஐம்பது கோடி.
சொல்றேன்.
வச்சு பண்ணா? இரு, டைரக்டர் விட ஃபேஸ் ஃபேஸ் வேல்யூ யாரு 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 ஃபேஸ் வேல்யூ?
டேரக்டர் பிரச்சனை இல்லையா? இல்ல நீ என்ன சொன்ன? டேரக்டர் இல்லன்னு சொன்னியே.
ஷாருக் கான்.
ஆமா ப்ரோ, இதுக்கு முன்னாடி அவரோட படமே ஃபிளாப் தானே ப்ரோ, புரியுதுங்களா?
நீ டேரக்டர் இல்லன்னு சொன்னியா இல்லையா?
பட்டானை விட்டுருங்க, பட்டானுக்கு முன்னாடி அவரு ஃபிளாப் தானே ப்ரோ.
பத்தான் இட்டு ப்ரோ. சரி, பத்தான் டைரக்டர் யாரு ப்ரோ?
பத்தான்லாம் நல்லா இருக்கும் ப்ரோ. பத்தான் சூப்பர் படம், நல்லா தான் இருக்கும்.
பத்தான் டைரக்டர் யாரு?
இல்ல இவனே
பத்தான் சூப்பர் ஜவான். இல்ல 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 பத்தான் ஜவானோட பத்தான் ஆவரேஜா இருக்கும்.
டேரக்டர் இருக்காங்க, டேரக்டர் இருக்காங்கன்னு சொல்லு.
இல்ல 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 டைரக்டர் இருந்தாலும் இப்போ லோக்கி நீ எடுத்துக்கோ, சங்கர் தான் பொட்டன்ஷியல் இருந்துச்சு. நான்லாம் நினைச்சேன் இந்தியன் டூ கண்டிப்பா ஒரு ஆயிரம் கோடி பண்ணணும்னு அந்த போஸ்டர் எல்லாம் விடும்போது. அதுக்கப்புறம் வர வர இது ஒரு ஐநூறு பண்ணும் அப்படின்னு.
சரிங்க ப்ரோ, டங்கி டங்கிங்கிறது என்ன ப்ரோ பண்ணிடுச்சு? டங்கிங்கிறது என்ன பண்ணிடுச்சு ப்ரோ?
டேய் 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 ஓவரா ரிவ்யூ ஆயிரம் கோடி எல்லாம் பண்ணணும்னு எதிர்பார்த்திருக்கேன்னு சொல்றதெல்லாம் ஓவரா.
ப்ரோ ஐயோ இரு இரு ப்ரோ, உங்களுக்கு நான் ஒண்ணு சொல்றேன் தெளிவா.
டேய் டேய் இங்க பாரு, கடுப்பா கடுப்பேத்த கூடாது.
ஏய், இருடா இருடா கனி, கனி வெயிட் பண்ணு.
இங்க பாருடா டேய், ரிவ்யூ ஒரு லிமிட் தான் உனக்கு.
ஏ இருடா அப்பா.
இந்த படத்தெல்லாம் ஆயிரம் கோடி அடிக்கும்னு சொன்னா ஏன்டா சும்மா
ஏ ஆமா, நான் நினைச்சா ஆனா
ஒருத்த ஒருத்தரா பேசுங்க.
இருடா.
ஒருத்தர் இரு, நிமிஷம் ஒரு நிமிஷம் கனி ஒரு நிமிஷம் இரு.
அடிக்கல. இப்போ ஒருத்தர் வந்து இரு ஒருத்தர் வந்து டங்கி டங்கினாரு ப்ரோ.
இரு அவன் சொல்லட்டும்.
ப்ரோ டன்கி வந்துட்டு என்னன்னா ப்ரோ நான் பேசலாமா?
நீங்க ஆயிரம் கோடி ஏம் பண் ப்ரோ ஒரு நிமிஷம் இருங்க, நான் சொல்றேன், இருங்க இருங்க நான் சொல்லிடுறேன்.
ஹலோ
நீங்க டங்கி இந்த ஆயிரம் கோடி ஏம் பண்றதுக்கு நம்ம முதல்ல பெருசா பிடிக்கிற மார்க்கெட் எதுன்னா ஓவர்சீஸ், நார்த் இந்தியா. இந்த ரெண்டு மார்க்கெட் தான் நம்ம பெருசா பிடிக்கணும். அதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஓவர்சீஸ் ஆகட்டும், நான் ஓவர்சீஸ்ல டபுள் அமௌண்ட், அங்க டாலர்ஸ் ரூபே நிறைய விஷயம் இருக்கு. நார்த் இந்தியன் எதுக்கு சொல்றேன்னா அங்க அதிக ஸ்கிரீன்ஸ் இருக்கு, அதிகமா அங்க மல்டிபிளெக்ஸ் தான் இயங்குது, புரியுதுங்களா? ஓகேவா? அங்கெல்லாம் நீங்க ஷாருக் கான் படம் பாத்தீங்கன்னா ஐநூறு கோடி, அறுநூறு கோடி, எழுநூறு கோடி சாலிடா நார்த்ல மட்டும் பண்ணோம். சலாருக்கும் இப்ப அது சலாரு முந்நூறு பண்ணுச்சு நார்த் இந்தியால, சரிங்களா? அப்புறம் இப்ப இந்த கல்கி நார்த் இந்தியால கிட்டத்தட்ட நானூறு பண்ணுது. ஸோ நார்த் இந்தியால ஒரு பெரிய அமௌண்ட் பார்த்தா தான் நம்மளால ஆயிரம் கோடி ஏம் பண்ண முடியும். நீங்க தமிழ்நாட்டுல இரநூறு கோடி, கர்நாடகால நூறு கோடி, ஆந்திரா நூறு கோடி, அப்புறம் கேரளா நூறு கோடி, ஓவர்சீஸ் நூறு கோடி வச்சாலும் அறுநூறு கோடி. லியோக்கோ ஜெயிலருக்கும் நடந்தது தான் நடக்கும். நார்த்ல தான் நம்ம மெயின் பிஸ்னஸை உடைச்சி அங்க பண்ணா தான் ஆயிரம் கோடி கண்டிப்பா வரும். இல்லைன்னா கண்டிப்பா வரவே வராது ப்ரோ. நீங்க தமிழ்நாட்டுல முந்நூறு கோடி
அப்ப டூ பாயிண்ட் ஓல அக்ஷய்குமார் இருந்த மாதிரி அங்கேருந்து ஒரு ஹீரோ புடிச்சிட்டு வந்து போடணும்.
கொடுத்தாலும் ஆயிரம் கோடி வராது.
இல்ல இல்ல டூ பாயிண்ட் ஓல அக்ஷய்குமாரை போட்ட மாதிரி அங்கேருந்து ஒரு ஹீரோ புடிச்சிட்டு வந்து போடணும்.
அது புஷ் பண்ணுச்சு இல்லையா? ஹீரோ மேட்டர் இல்ல கண்ணி, இது ஒண்ணு புரியாது. ப்ரொமோஷன் இப்போ ஒண்ணு புரிஞ்சுக்கோ. அங்க வந்துட்டு இப்போ இந்த பிரபாஸ் பண்ண படம் எல்லாம் நீ பாரு, அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் பாரு, எல்லாமே நார்த்து கூட ஒரு கனெக்ட் ப்ரொடக்ஷன் தான். படம் பண்றவங்க இல்ல, அவங்க எல்லாமே நார்த்ல படம் பண்ணிட்டே இருந்தவங்க தான். இப்போ திடீர்னு இங்க இருக்கிற ஒரு ப்ரொடியூசர் அந்த நம்ம படத்தை அங்க புஷ் பண்றது ரொம்ப கஷ்டம். லியோ கூட லலித் எவ்வளோ ட்ரை பண்ணாரு, முடியலையே. மல்டிபிளெக்ஸ் கொடுக்க முடியல. சிங்கிள் ஸ்கிரீன் கொடுத்தாலும் அங்க வந்து ஆடியன்ஸ் சிங்கிள் ஸ்கிரீன்ல அவ்வளோ படம் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அங்க முக்கால்வாசி எலைட் ஆடியன்ஸ், மும்பை, டெல்லி அங்க இருக்கிற ஆடியன்ஸ் எல்லாம் எலைட் ஆடியன்ஸ். அவங்களுக்கு சிங்கிள் ஸ்கிரீன்ல படம் பார்க்கவே பிடிக்காது, மல்டிபிளெக்ஸ் தான். இந்த பிரச்சனைலாம் இருக்கு. அங்க மாஃபியா வேற நடக்குது. நம்ம படத்தெல்லாம் பயங்கரமா தடுக்குவாங்க. ஏன்னா விக்ரமோட சலார் நல்லாவா இருக்கு? விக்ரம் அங்க நல்ல ரிலீஸ் தான் பண்ணாங்க, ஏன் ஓடல? இதெல்லாம் நீங்க யோசிக்கணும்.
இதுதான் மேட்ரு. இப்ப சொன்ன பாத்தியா?
முதல்ல பிசினஸ் ஏம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆயிரம் கோடி பத்தி
இதுதான் மேட்ரு. இதுதான் காரணங்கள். திறமெல்லாம் காரணங்கள் கிடையாது. ம்.
திறமைதான். நம்ம அங்க இருக்கிற டேரக்டரோட நம்ம டேரக்டர் திறமையில ஹண்ட்ரட் பர்சன்ட் டாப்ல இருக்கானுங்க. பிசினஸ்ல தான் நம்ம கம்மியா இருக்கோம். நம்மள இழுக்கிறானுங்க போட்டு. கேரளாலலாம் அப்படித்தான் ஒரு காலத்துல நம்ம இழுத்தாங்க மோகன்லால் படம் வரும்போது. இன்னைக்கெல்லாம் விஜய் படமும் சூர்யா படமும் ரிலீஸ் ஆனா ஃபெஸ்டிவலா இருக்கு. என்ன காரணம்?
புரியுது.
டைரக்டர்ஸ் திறமை தான், விஜயோட திறமை, ஆக்டர்ஸோட திறமை.
ஆமா ப்ரோ.
அது இப்ப ஆந்திர சொல்லுங்க.
ஆமா ப்ரோ. அந்த டிஸ்ட்ரிபியூட்டரும் வந்து கரெக்டான டிஸ்ட்ரிபியூட்டரா இருக்கணும். புரியுங்களா? இப்போ கோல்ட் மைன்ஸ் இவங்க எல்லாம் கொடுத்தா அவங்க வந்து ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க. இப்போ பாத்தீங்கன்னா கரண் ஜோஹர், இந்த தர்மா ப்ரொடக்ஷன் அவங்க கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க ப்ரமோஷனும் நல்லா பண்ணுவாங்க, ஸ்கிரீன்ஸும் நமக்கு நல்லா கிடைக்கும்.
ஆமா ப்ரோ, நம்ம ஆயிரம் கோடி பண்ணோம்னா நார்த் இந்தியா மார்க்கெட் அங்க புடிச்சோம்னா அங்க ஏதாவது ஒரு படம் நூத்தி ஐம்பது இருநூறு இருநூத்தி ஐம்பது பண்ணுச்சுன்னா அதே ஹீரோ படம் அடுத்தது ஐப்பா வந்துச்சுன்னா அது பண்ண சான்சஸ் அதிகமா இருக்கும்.